வணக்கம் அன்பர்களே, வாழ்க மகிழ்வுடன். இது சிபிஎல்லின் சிந்தனை களம். தினம் ஒரு திரவியம் மனதுக்கும் உடலுக்கும். இன்று புத்தாண்டு தினம். அனைவருக்கும் சிபிஎல்லின் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதில் நாங்களும் மகிழ்ச்சி அடைகின்றோம். புதிய ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நாம் ஒவ்வொருவரும் புதிய ஆண்டு அளிக்கும் உத்தரவாதத்தை கேட்போமா? இது கொஞ்சம் வித்தியாசமான முயற்சி. புத்தாண்டு வந்து நமக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குது, நமக்கு ஒரு கேரண்டி கொடுக்குது. அதை நாம் எடுத்து பயிற்சி பெற்று அதில் பக்குவமடைந்து இந்த புதிய ஆண்டை கடப்பதற்கு முன் வருவோம். போலாமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேசுகிறது. நீங்கள் அடுத்த வருஷம் யூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேசுகிறது கூட மாற்றிக்கலாம். இதை யாராவது பயன்படுத்தணும்னு நினைச்சா. கடவுள் இருக்கின்றார் என்கின்ற உண்மையில் மேலும் ஆழமான நம்பிக்கையை இப்புதிய ஆண்டை காணச் செய்வதன் மூலம் நான் உங்களுக்கு தருகின்றேன். நமக்கு ஒரு நம்பிக்கையை இந்த புதிய ஆண்டு தருகிறது. இறைவன் இயற்கையில் உறைகின்றார். இயற்கையை நேசிக்கவும் நம்பிடவும் பாதுகாக்கவும் புதிய ஆண்டாகிய நான் உங்களோடு இருக்கிறேன். முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களை நான் தருகிறேன். முன்னூற்று அறுபத்தைந்து நன்மைகளை செய்யுங்கள். நான் துணையாக இருக்கிறேன். இருப்பதை கொண்டு நிறைவடையுங்கள். உழைத்திடுங்கள், உங்களை உயர்த்திடுவேன். துயரங்களைக் கண்டு துவளாதீர்கள். துணிவுடன் இருக்க நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன். ஒரு இருட்டை கண்டு மிரளாதீர்கள், மருளாதீர்கள். நான் முன்னூற்று அறுபத்தைந்து விடியல்களை தந்து உங்களை மகிழ்விப்பேன். உதவிடுங்கள், உயர்த்திடுங்கள், உரமிடுங்கள். உங்களை நான் உயர்த்திடுவேன், உங்களுக்கு பலன் தருவேன். நாடு, சமூகம், குடும்பம் என உங்கள் கடமைகளை சுமத்தாமல் சுமந்து தீர்த்திடுங்கள். நான் உங்களை களைப்பு நீக்கி இளைப்பாற்றுவேன். உறவுகளை, நட்பை, பாசத்தை ஆழப்படுத்துங்கள், அகலப்படுத்துங்கள், நீளமாக்குங்கள். துன்ப வெள்ளத்தில் மூழ்காமல் நான் உங்களை காத்திடுவேன். உடல் நலத்தையும் மன வளத்தையும் பாதுகாப்பாய் வைத்திடுங்கள். கடந்ததை மறந்திட நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். அச்சம் தவிர்த்து அன்பில் நிலைத்திருங்கள். அனைத்தும் உங்களை தேடி வரச் செய்வேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முடிவில் நான் மீண்டும் புதுப்பொலிவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாக வருவேன். நீங்களும் புது வாழ்வை காணச் செய்வேன். நம்பிக்கையுடன் புத்தாண்டு. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு நாம் மாதுளையை பற்றியே ஒரு சிறிய குறிப்பை எடுத்துக்கொள்வோம். இரத்த சர்க்கரை குறைக்கும் இன்சுலின் சுரப்பிகளை சுரக்க வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மாதுளைக்கு உண்டு. மாதுளையை எடுப்போம். நம்முடைய இரத்தத்தில் எல்லா விதமான செல்களையும் தூண்டிவிடக்கூடிய சக்தி படைத்த மாதுளையை நாம் தினமும் உணவில் எடுத்துக்கொள்வோம். புத்தாண்டில் இது ஒரு பிரதிஜையாக கூட எடுத்துக்கொள்ளலாம், உறுதியாக கூட எடுத்துக்கொள்ளலாம். நான் முடிந்தவரை மாதுளையை என்னுடைய உணவில் எடுத்துக்கொண்டு நோயின்றி வாழ பக்குவப்படுவேன் என்று எல்லோரும் உறுதி கூட எடுத்துக்கொள்ளலாம். மாதுளை உண்போம், மகத்துவம் காண்போம். வாழ்க மகிழ்வுடன்.